வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த பதிவில் ஜீவகாந்த சக்தியை பற்றி சுவாமிஜி அவர்கள் விளக்கியதை பார்க்க இருக்கிறோம், கேட்க இருக்கிறோம். பிரபஞ்ச காட்சி எதுவும் காந்த சக்திக்கு வரும்போது அலையாக மாறி மீண்டும் பொருளாக மாறுவது பெரிய விந்தை என்றும், இதை அறிந்து கொண்டால் உயிர், அறிவு, மனம் இவற்றை தெரிந்து கொள்ளலாம் என்றும், எப்படி பதிந்து பிரதிபலிக்கிறது என்பதை கம்ப்யூட்டர் என்ற ஒரு எடுத்துக்காட்டு மூலம் சுவாமிஜி அவர்கள் விவரிக்கிறார்கள். வான்காந்தத்தில் உள்ள பிரபஞ்ச பேரறிவை, அதாவது வான்காந்தத்தை, பிரபஞ்சம் தோன்றியது முதல் இன்று வரை உள்ளதை, முதல் மனிதன் தொடங்கி இன்று வரை எல்லாவற்றையும் ஞானிகள் பார்ப்பது போல நாமும் பார்க்க முடியும், அதில் அடங்கி உள்ளதை நம்மாலும் காண முடியும் என்று கூறி, அதற்கு வேண்டுவது ஃபோக்கஸிங் பாயிண்ட், அதாவது மனதை ஓர்மைப்படுத்துதல். அதற்கான பயிற்சி தான் மெடிடேஷன் என்றும், ஆல்ஃபா, தீட்டா, டெல்டா வேவ் பற்றிய விளக்கங்களை கூறி பிரபஞ்ச காட்சியை பார்க்கக்கூடிய மிஷின் தான் மூளை என்றும் சுவாமிஜி அவர்கள் விளக்குகிறார்கள். சுவாமிஜியினுடைய அருட்குரலிலேயே இந்த விளக்கத்தை கேட்போம். வாழ்க.
ஜீவகாந்த சக்தியின் மூலமாக கண் மூலமாக இருந்து அது ஒளி இருளாக்கப்பட்டு அதுக்கப்புறம் புள்ளியாகி அப்புறம் அலையாக்கப்பட்டு சேர்ந்து போகுது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எந்த காட்சியுமே காந்த சக்திக்கு வரும்போது அது வெறும் அலையாகவே மாறிவிடுவதும் மீண்டும் அந்த அலையில இருந்து பொருளாக மாறுவதும் ஒரு பெரிய விந்தை. இந்த விந்தையை நாம் அறிந்து கொண்டோமானா உடல், அதாவது உயிர், அறிவு, மனம், இந்த மூன்றையும் தெரிந்து கொள்ளலாம். அதை இன்னொரு உதாரணத்து மூலமாக விளக்கலாம். இன்றைக்கு அமெரிக்காவில் ஒரு டிவி ஷோ எடுக்கிறாங்க. அங்க காட்சி இருக்குது, ஆளு, மற்ற மிருகங்களோ அல்லது மற்ற ஏதோ எல்லா நடிகர்களும் எல்லாம் வச்சு எடுக்கிறாங்க. அந்த கேமராவில் அப்படியே நிழலா வருது. அப்புறம் அந்த டேப்ல வெறும் பதிவு. அந்த டேப்ல என்ன பதியுது? புள்ளி வடிவமா தான் பதிவு, அதாவது அழுத்தம். அந்த அழுத்தத்துல போய் பார்த்தீங்கன்னா இந்த உருவம் தெரியுமா, ஒளி தெரியுமா, ஒளி தெரியுமான்னு தெரியவே தெரியாது. மீண்டும் அதே டேப்பு வந்து இன்னொரு ரெக்கார்டர்ல போட்டு பார்க்கிற போது அப்படியே எடுத்து காட்டு. அது மாத்திரம் இல்ல, சரி, அந்த டேப்புல இருக்கக்கூடிய அலைய அதே அலையாக்கி சேட்டலைட்டுக்கு அனுப்புறோம். சேட்டலைட்ல இருந்து அதே அலைய ரிஃப்ளெக்ட் பண்ணுது நம்ம உலகத்துக்கு. இந்த உலகத்துல இருந்து டிவி ஸ்டேஷன் அதை வாங்கி அதை ரிலே பண்ணலாம். 1000 இல்ல 10,000 ரேடியோ அவங்க வீட்டுல வச்சிருந்தாலும் அந்த உருவம், அந்த ஒலி, அந்த இதெல்லாம் கேட்குது. அப்ப நடந்த இடம் எங்கே, அது எப்படி வந்தது, வழியில எந்த மாதிரி உருவத்துல வந்தது, இப்ப நாம் பார்க்கறதுக்கும் அது அங்க நடந்ததுக்கு இடையில அதனுடைய மாற்றம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச தத்துவம் அவ்வளவும் புரிஞ்சு போடும். அதாவது காந்த ஒளி, ஒலி, சுவைமான உருவம் எல்லாவற்றையுமே காந்த சக்தி தன்னுள்ளாக அடக்கி கொண்டு கொள்ளவும், அதே போல அதை மலர்ச்சிக்கு கொண்டு வரவும் உள்ள பேராற்றல் உள்ளது காந்த சக்தி தான். அது நம்ம உடல்லயும் நடக்குது, பிரபஞ்சத்திலையும் நடக்குது. ஒரு விதை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மரத்துல என்னென்ன இயக்கங்கள் இருக்குதோ, ரசாயனங்கள் இருக்குதோ, அவ்வளவு காந்த சக்தியாக்கி அந்த வித்துல சின்ன வித்துக்குள்ளாக அத காந்த சக்தியினுடைய ஒரு அழுத்தம், அவ்வளவுதான். காந்த சக்தி தான் அங்க இருக்கிறது. அதுல எல்லா காட்சியும் இருக்குது. இப்போ எப்படி இப்போ இந்த காலத்துல கம்ப்யூட்டர் வந்துருக்கு பாருங்க. நீங்க எத்தனை விதமான செய்தியை ஃபீட் பண்ணாலும் அந்த கம்ப்யூட்டர்ல புள்ளி வடிவத்துல போய் அதுலயே பதிஞ்சு போகும். மீண்டும் அதை நீங்க எடுக்கிற போது அது அத்தனையே வெளியே காட்டுது. அதே போல நடக்கிற விந்தையும் இந்த பிரபஞ்சத்துல எல்லா பதிவுகளும் ஏற்பட்டு இந்த பிரபஞ்சம் தோன்றி இதுவரையிலே இயக்க பதிவுகள் என்ன என்னவோ அவ்வளவும் வான்காந்தத்துல இருக்குது. அதை அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் ஞானிகள் எல்லாம் கண்டவங்க என்ன சொல்றாங்கன்னா அது காஸ்மிக் கான்சியன்ஸ் சொல்லுவாங்க. பிரபஞ்ச பேரறிவு அங்கே இல்லாதது இல்லை. ஆனா நமக்கு அதை அறியக்கூடிய சக்தி நம்ம மூளையில தான் இருக்கு. இருந்தாலும் நாம் அதை பார்த்து அந்த இடத்துல இத்தனையாவது ஆண்டுல என்ன நடந்திருக்கும் என்றதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் ஒவ்வொரு மனிதனுடைய மூளையிலையும் அதே காந்த சக்தி, அந்த காந்தத்தை அலையாக்கி பொருளாக்கக்கூடிய ஆற்றல் மூளையில இருந்த போதிலும் நாம முழு வேகத்தோட பொருள் புகழ் அதிகாரம் புலனின்மை இதுல ஈடுபட்டு இருப்பதனால அதை எடுக்க முடியல. அதுக்கு ஒரு கூர்மையான நினைவு வேணா, போக்கசிங் பாயிண்ட் வேணா, அசையாத நின்று எடுக்கணும். நாம மனதை அசையாத நின்று பழகிறது கிடையாது.
ஆகையினால எங்க பழகி இருப்போம்? நல்ல சுவையான உணவு சாப்பிடும் போது அதுல என்ன கொஞ்ச நேரம் அசையாத, ஓ நல்லா இருக்குது நல்லா, அதுக்குள்ள கூட இது போல அங்க சாப்பிட்டா இங்க சாப்பிட்டா இங்க சாப்பிட்டா இங்க சாப்பிட்டோன்னு 10 எண்ணம் வந்துடும். அப்படி அதாவது அலை தானே ஜீவகாந்த சக்தி அலை, அதுல எத்தனையோ இந்த பிறந்ததுல இருந்து இன்று வரையில இருந்து அவ்வளவும் அடங்கி இருக்குது. அது மாத்திரம் இல்ல, அம்மா அப்பா கிட்ட இருந்து அந்த உயிர் வந்த போது அவர்களாண்ட இருந்த அடக்கம் எல்லாம் அவர்களுக்கு முன்னோர் முன்னோர் முன்னோர்னுட்டு அப்படி தொடர்ந்து பார்த்துட்டே போனீங்கன்னா முதல் மனிதன் காலத்துல இருந்து இன்று வரையில நமக்கு எங்கேயாலும் துண்டு போட்டு இருக்குமா இந்த ஜீவகாந்த சக்தி வித்தின் வழியாக? இல்லை. அவ்வளவும் சேர்ந்து அதை அம்மா அப்பா வரையில வந்ததை வந்து சஞ்சித கர்மம்னா, நாம் செய்து கூட்டி வச்சிட்ட அனுபவங்களை எல்லாம் பிராரப்த கர்மம்னு சொல்றோம். இந்த சஞ்சிதம் பிராரப்தம் இந்த ரெண்டும் சேர்ந்துதான் இப்போ ஒரு மனிதனுடைய தன்மை. கூடவும் இல்லை குறைவும் இல்லை. இத மனதுல கொஞ்சம் வாங்கி நீங்க ஆராய்ச்சி செய்தா இதுக்கு லேபரேட்டரி ஒன்றும் வேண்டியதில்லை, புத்தகம் வேண்டியதில்லை, வேதாந்தம் வேண்டியதில்லை. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த உடல்ல நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் இதுக்குள்ள இருக்கு. இங்கேயே சிந்திக்க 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 வரும். ஆனா சிந்தனை என்பது மனதை ஓர்மைப்படுத்தி குறிப்பிட்ட செயலை நான் தெரிஞ்சுக்கணும்னுட்டு அந்த போக்கசிங் சொல்லுவாங்களே, அந்த நேர்ல விடுவது அப்போதான் அது கிடைக்கும். ஆகவே அது சாதாரணமா எல்லாரும் கிடைக்காதுன்றதுக்காக அதுக்காக பயிற்சி செய்யறோம். அந்த பயிற்சி தான் மெடிடேஷன். முதல்ல விரிந்து கொண்டே இருக்கக்கூடிய அறிவை உயிர் மேல வச்சு நுணுக்கி கொண்டு வரோம். அங்க 14ல இருந்து 40 வரைக்கும் இருக்குது பேட்டா வேவ்னுட்டு விழிப்பு நிலையில. இங்க வந்து நின்ற உடனே அது ஆல்பா வேவ்னுட்டு 8ல இருந்து 13 ஒரு செகண்டுக்கு சுழற்சி அவ்வளவு குறைஞ்சு போகுது, நுண்ணிய அலை நீளம். இங்கதான் அமைதி என்பது வர முடியும். அதற்கு மேலாக பிரெயின் செல்ல, அதாவது துரியத்துல போனாலும் வான்காந்தத்துக்கு போனாலும் இன்னும் குறைஞ்சி தீட்டா வேவ்னு சொல்லுவாங்க. அதை வந்து 4ல இருந்து 8 வரையில ஒரு செகண்டுக்கு அவ்வளவு குறைஞ்சு போகுது. இன்னும் அதை தாண்டி போனா டெல்டான்றது கோமா ஸ்டேட். அது அதுலேயும் மன உறுதியாகவும் தெளிவாகவும் நிலையாகவும் இருக்குமே. ஆனால் அந்த நாள்ல இருந்து இந்த பிரபஞ்சம் தோன்றிய நாள்ல இருந்து இன்று வரையில பிரபஞ்சத்துல மனித குலத்துல அல்லது ஜீவனண்டை என்னென்ன தோன்றி எப்படி வந்ததோ அவ்வளவு ஒன்று ஒன்றாக அழக்காட்சியாக சினிமா பார்க்கிற மாதிரியாகவே பார்க்கும். அதுக்கு பயிற்சியும் பழக்கமும் ஓர்மையும் வேணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அந்த அதை பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் உள்ள மிஷின் தான் நம்முடைய மூளை. எனவே இப்போ மனம் என்றது என்ன, இருப்பு நிலை என்றது அன்னைக்கு இருந்ததுதான் இன்னைக்கு இருக்குது. அந்த இருப்பு நிலையில இருந்து பிரிந்த ஒரு இயக்க விண், அதுல இருந்து அலைதான் காந்தமா இருக்குது. அந்த காந்தம் அன்றைய தோன்றியதுதான் இன்றைய வரைக்கும் இருக்குது. ஆகையினால எல்லா இயக்கங்களையும் அதை அந்த அடக்கமா பெற்றிருக்குது வான்காந்தத்துல. நமக்கு வழி வழியா வந்த கருத்தொடராக வந்த ஜீவகாந்தத்திலையும் அவ்வளவு செயலும் இருக்கு.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.